அவருக்கு இருக்கக்கூடிய பதினேழு வழக்குலேயும் வந்து அவருக்கு ஜாமீன் கிடச்சி, அதுக்கப்புறம் ஷூரிட்டி நிப்பாட்டிட்டா கூட சங்கர் வெளியே வர முடியாது.
எதனால?
ஏன்னா பதினேழு வழக்குலேயும் ஜாமீன் கிடச்சி, ஜாமீனுக்கு அப்புறம் ஷூரிட்டி நிப்பாட்டிட்டா கூட ஏன் வர முடியாதுன்னு சொன்னால், தடுப்பு காவல் என்ற குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க.
இப்போ பியூரோக்ரஸியை வந்து அவர் வந்து விமர்சிச்சார்ன்றதுக்காக தானே இவ்வளோ பெரிய ரிட்டாலியேஷன் வருதுன்னும் பொழுது, இப்போ பியூரோக்ரஸி தான் இதை விட பவரான ஒரு சென்டரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்த பியூரோக்ரஸி தான் பரவாயில்ல சென்டர் தான், அது என்ன மாற்று கருத்து. அதே நேரத்தில் என்ன சொன்னால், அதை சாக்கா வச்சு இது நாள் வரையும் திமுக எதிராக நீ பேசிட்டு இருந்த இல்லையா, உன்னை விட மாட்டோம் சும்மா அப்படின்றது தான் இப்போது தமிழக அரசினுடைய நிலைப்பாடு. அதை தான் வந்து சங்கர் நேற்று கூட வந்து பேசும்போது என்ன சொல்கிறாரு, திமுக வந்து அட்ராசிட்டி அதிகமாக பண்ணிட்டாங்கல்ல, திமுக எதிர்த்து savukku shankar அதிகமாக பேசியிருக்காப்புல, அதனுடைய தொடர்ச்சி தான். எங்க சின்ன குழந்தைய கேட்டாலும் தெரியும், இது வந்து முழுக்க முழுக்க savukku shankar கைது, ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது, இது ரெண்டுமே வந்து திமுக அரசினுடைய பழிவாங்கும் நடவடிக்கை.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
savukku shankar, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இவங்களுடைய கைது வந்து கடந்த இரண்டு மாதங்களாகவே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்தில் சில விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது குறிப்பாக savukku shankar அவர்களுக்கு இந்த ஜாமீன் கிடைத்திரும், அவர் கூடிய விரைவில் வெளியே வந்துருவாருன்னு சொல்லி சமூக வலைதளங்களை பல பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு வழக்கினுடைய நிலைமை என்னவா இருக்கு சார்?
இல்லை, சவுக்குக்கு பதினேழு வழக்கு கிட்ட போட்டிருக்காங்க. அதில் ஒரு பத்து வழக்குக்கு அவருக்கு ஜாமீன் கிடச்சிருக்கு.
ம்
இன்றைக்கி கூட ஏதோ ஒரு வழக்கில் வந்து ஜாமீன் கிடைச்சதா செய்திகளை பார்த்தேன் நான்.
ம்
அவருக்கு இருக்கக்கூடிய பதினேழு வழக்குலேயும் வந்து அவருக்கு ஜாமீன் கிடச்சி, அதுக்கப்புறம் ஷூரிட்டி நிப்பாட்டிட்டா கூட சங்கர் வெளியே வர முடியாது.
ஓ, எதனால?
ஏன்னா பதினேழு வழக்குலேயும் ஜாமீன் கிடச்சி, ஜாமீனுக்கு அப்புறம் ஷூரிட்டி நிப்பாட்டிட்டா கூட ஏன் வர முடியாதுன்னு சொன்னால், தடுப்பு காவல் என்ற குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க இல்லையா.
ஓகே.
அப்போ அந்த குண்டர் சட்டம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் வர முடியும். இப்போ அந்த குண்டர் சட்டத்தை தான் வந்து உடைக்கிறதுக்காக என்ன சொன்னால், குண்டர் சட்டம் ஒருத்தர் மீது குண்டர் சட்டம் போட்டாங்கன்னாவே ஃபஸ்ட்டு போர்டு வைப்பாங்க. போர்டு நாற்பத்தஞ்சு நாளில் போர்டு கூப்பிட்டு வருவாங்க. போர்டில் வந்து சில பேருக்கு உடையும், சில பேருக்கு இல்லை, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் உடையாது, ஒரு பர்சன்ட் சில பேருக்கு உடஞ்சிடும். போர்ட்லேயே வந்து ரத்து பண்ணிவிடுவாங்க.
ம்
குண்டர் உன் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்துன்னு சொல்லி ரத்து பண்ணிடுவாங்க.
அதாவது அவங்க மேலே பொய்யா புணரப்பட்டாலும் அந்த ஒரு சதவீதம் பேருக்கு தான் அந்த வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் அந்த மூன்று நீதிபதிகள் உட்காருவாங்க போர்டில். அவங்க மூணு பேரும் அரசு என்ன சொல்லுதோ அப்படியே கேட்பாங்க. ஏன்னா அரசு அவங்க ரிட்டையர்டு ஆஃபீஸர் தானே, அவங்க ரிட்டையர்டு நீதிபதிகளுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க. டூ இயர்ஸு ஒவ்வொருத்தரும் மூணு ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்னு. அது மாதிரி அரசு சொல்படி கேட்டோன்னா நமக்கு இன்னும் சில பல பதவிகள் இதுமாரி வரும்ன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அவங்க போலீஸு என்ன சொல்லுது அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் தான் வந்து அந்த போர்டு மெம்பர் போர்டில் உட்காந்துருப்பாங்க.
ஸோ அதனால தான் அந்த ஒரு சதவீத வாய்ப்புன்றது.
ஒரு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அடுத்து அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து ரிட்டு அப்பீல் பண்ணுவாங்க. குண்டர் சட்டம் ரிட்டு அப்பீல்.
ம்
அந்த ரிட்டு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் குறைஞ்சது மூணு நாலு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் ஆகிடும் அந்த ரிட்டு. இப்போ நம்ம அந்த நாற்பத்தஞ்சு நாள் அந்த போர்டு கன்ஃபார்ம் ஆன உடனே நம்ம ரிட் ஃபைல் பண்ணோம். ரிட் ஃபைல் பண்ணோன்னா அது ஒரு மூணு மாதம் இல்லை நாலு அஞ்சு மாதத்துக்குள்ளே வந்து அது நம்ம விசாரணைக்கு வரும். பெரும்பாலும் விசாரணைக்கு வரக்கூடிய அந்த குண்டர் சட்டம் அந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரிட் மனு வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் ரிலீஸ் பண்ணிடும்.
ஓ.
எப்போயாவது டென் பர்சன்ட் தான் அது கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் அது ஒரு கொலை வழக்கில், பல கொலை வழக்கில் இருக்கக்கூடிய ரவுடிஸு கூட அந்த ரிட் மனு வந்து உடஞ்சிடும் குண்டர் சட்டத்தில். அதனால் அதே நேரத்தில் வந்து அந்த மூணு நாலு அஞ்சு ஆறு மாதம் வரையிலையும் அவர் உள்ளே இருக்கணும். அது வரையிலையும் அந்த ரிட் மனு ரிட்டு உடையிற வரையிலையும். இப்போ சங்கருக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ரிட்டு போடவுடனே அவங்களுடைய தாயார் வந்து அந்த ரிட்டு ஸ்பெஷல் இதுவாக போட்டோடனே அப்போ ஜி சுவாமிநாதன் தலைமையிலான இது எடுத்து விசாரித்து அவர் மீது போட்ட குண்டர் சட்டத்தை ரத்தே பண்ணிட்டாங்க.
ம்.
ரத்தே பண்ணாங்க. இப்போ இன்னொரு நீதிபதி வந்து ரத்து பண்ணல அவர். அப்படி இருக்கும்போது அப்போ மூன்றாவது நீதிபதியை வந்து வச்சாங்க. மூன்றாவது நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, ரிட்டு வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ரிட்டு மனு இருக்குது, அவங்களதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் எடுத்து விசாரணை பண்ணுறது அது சரியான ஒரு முன்னுதாரணமாக,
அதாவது அவசர வழக்கா இல்லாம.
இது எடுத்து விசாரணை பண்ணுறது சரியானது இல்லை, அதனால் அது ப்ரொசீஜராக வரட்டும் ரிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது நீதிபதி சொன்னார். அதனால் அந்த ரிட்டு அந்த குண்டர் சட்டம் அப்படியே நிற்குது. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு இவங்க போய் ரிட்டை உடைக்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க சவுக்கு தரப்பில்.
ம்.
போகும்போது அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சவுக்கு இது உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் இந்த குண்டர் சட்டம் வந்து ஹைகோர்ட்லேயே பார்த்துங்க
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு மற்ற வழக்குகளில் சில வழக்குகளில் நாங்கள் வந்து முன்ஜாமீன், அதாவது இடைக்கால ஜாமீன் தரோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. அதே நேரத்தில் இந்த ரிட்டு வந்து ஏற்கனவே நீங்கள் ஹைகோர்ட்டில் போட்டிருக்கீங்க, அந்த ஹைகோர்ட்டில் தான் நீங்கள் இந்த ரிட்டு மனு விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அதன் பிறகு மறுபடியும் வந்து ஹைகோர்ட்டில் இவங்க மூவ் பண்ணும்போது தான் இப்போ சமீபத்தில் ஒரு நீதிபதி வந்து இந்த வழக்கிலேருந்து விலகிட்டார் இல்லையா, savukku shankar சம்மந்தமான இந்த ரிட் மனு விசாரணை பண்ணுறதுலேருந்து அவர் விலகிட்டார் என்பது.
ம்.
அப்போது அரசு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சவுக்கு சங்கரை விடுதலை பண்ணக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்குது. அதனுடைய விளைவு தான் இப்போ என்னென்னா, இந்த ரிட்டெல்லாம் வந்து நீதிபதிக்கு நல்லா தெரியும், ரிட்டை உடைக்க தான் போக முடியும். இல்லை கவர்மெண்ட் சொல்கிறது இல்லை கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னால், மீறி கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு தவறான முன்னுதாரணமாகிடும், நீதித்துறைக்கே ஒரு தவறான முன்னுதாரணம். இந்த சஞ்சலத்தில் நம்ம எதுக்கு ஒதுங்கணும்னு சொல்லி ஒதுங்குற நீதிபதிகள் நிறைய பேர் இருக்காங்க, புரியுதுங்களா?
ம்.
அதே நேரத்தில் வந்து சட்டத்தின் அடிப்படையில் நான் செயல்படுவேன், நீ என்ன எனக்கு சொல்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பாட்டு என்ன பண்ணலாம், அந்த ரிட்டை வந்து உடைச்சிட்டு அவங்க போகிறதுக்கு கூட சில நீதிபதிகள் இருக்காங்க, சில பேர் இருக்காங்க. அது எப்படி நடக்க போகிறாங்கன்னு தெரியல, அந்த ரிட்டு வந்தால் தான். அதனால் இவர் மீது போடப்பட்ட பதினேழு வழக்குகளுக்கு ஜாமீன் கிடைச்சி அவர் சூரிட்டி நிப்பாட்டிட்டாலும் அவர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டால்தான் அவர் விடுதலை செய்யப்படுவார்.
இல்லை, அவர் கைது செய்யப்படும் பொழுது செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, என்னோட கைதுக்கு வந்து உதயநிதி தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அந்த மேல்மட்ட லெவலில் இருக்கிறவங்களுக்கு வந்து savukku shankar வந்து வெளில வரக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு கான்சியஸாக இருக்காங்களா?
இல்லை, அது இப்போது கை அதாவது ஃபஸ்ட்டு நம்ம கூட நினைக்கலன்னு வைங்க. ஆனால் இப்போ கைது பண்ணி அதன் பிறகு போடப்பட்ட பொய் வழக்கு எல்லாம் பார்த்தா அரசு தான் இது. அதாவது ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பற்றி தவறாக பேசினார், அதை தொடர்ந்து பெண் காவலர்களை பற்றி அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு தவறாக பேசிட்டாருன்றதுக்காக மட்டும் வழக்கு போட்டிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு வன்மத்தை வந்து காவல்துறை தீட்டியிருக்காரு. அவருடைய அலுவலகம் சீல் வச்சது, அலுவலகத்தில் இருந்த கேமராக்கள் சவுக்கு மீடியாவை மூடினது, அவருடைய வீடை சீல் வச்சது, வீட்டில் சோதனை பண்ணது, அலுவலகத்தை சோதனை பண்ணது, இதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு அதிகபட்சமான ஒரு இதுவாக தான் நீங்கள் பார்க்கணும் இதெல்லாம்.
ஆனால் சார் ஒரு கேள்வி இருக்குல்ல, இப்போது அவர் இதுக்கு முன்னாடி வந்து அரசியல்வாதிகள் அரசு ம மட்டத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து விமர்சிச்சிருக்காரு, அரசியல்வாதிகள் அல்லது அதிகாரத்தில் இருக்கிறவங்க.
ம்.
ஆனால் அதை தாண்டி இப்போ பியூரோக்ரஸியை வந்து அவர் வந்து விமர்சிச்சார்ன்றதுக்காக தானே இவ்வளோ பெரிய ரிட்டாலியேஷன் வருதுன்னும் பொழுது, இப்போ பியூரோக்ரஸி தான் இதை விட பவரான ஒரு சென்டரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பியூரோக்ரஸி தான் பரவான சென்டர் தான், அது என்ன மாற்று கருத்து. அதே நேரத்தில் என்ன சொன்னால் அதை சாக்காக வச்சு இது நாள் வரையும் திமுக எதிராக நீ பேசிட்டு இருந்த இல்லையா, உன்னை விட மாட்டோம் சும்மா அப்படின்றது தான் இப்போது தமிழக அரசினுடைய நிலைப்பாடு. அதை தான் வந்து சங்கர் நேற்று கூட வந்து பேசும்போது என்ன சொல்கிறாரு, இந்த பொய்யான வழக்குகளை கைது பண்ணி என்னை கொடுமைப்படுத்துறதுக்கு காரணம் வந்து உதயநிதி ஸ்டாலின் தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் இது நடக்க வாய்ப்பு இல்லைன்றது தான்.
இல்லை சார், ஏன் கேட்குறேன்னா ஒரு
ஏ ஏங்க ஒரு ஊடகத்தை மூடி இருக்காங்க சார். நீங்கள் ஒரு ஊடகத்தை வந்து சீல் வச்சு மூடுறது என்று சாதாரணமானது இல்லை.
ஆனால் நீதிபதி தானே அந்த தீர்ப்பு கொடுத்தது, அந்த ரெட் பிக்ஸ் ஊடகத்தை வந்து.
என்னன்னு இல்லை, நீங்கள் ரெட் பிக்ஸு அது வேறு விஷயம். இப்போ நம்ம சவுக்கு பற்றி சவுக்கு பற்றி பேசுகிறேன்.
ஆ ஓகே, நீங்கள் சொல்லி சவுக்கு சொல்கிறீங்க. ஆ ஆ ஓகே.
சவுக்கை வந்து சோ அதாவது நீங்கள் என்ன வழக்கு, சைபர் கிரைம் வழக்கு. சைபர் கிரைம் அதிகபட்சமாக அவங்ககிட்ட இருக்கிற செல்ஃபோனை பிடுங்கலாம், செல்ஃபோனில் மூலியமாக இது பண்ணலாம், இல்லைன்னா கம்ப்யூட்ரு, ரெண்டு தானே.
ம்
நீங்கள் சவுக்கு மீடியாக்குள்ளே பூந்து அங்கே இருந்த கேமராவெல்லாம் அள்ளிட்டு போயிட்டீங்க, அங்கே இருந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டீங்க, அந்த அலுவலகத்தையே சீல் வச்சிட்டீங்க. சவுக்கு தவறாக பேசியிருந்தாருன்னா சவுக்கை தண்டிங்க.
இல்லை இப்போ வரைக்குமே அந்த
அந்த சவுக்கு மீடியா சவுக்கு மீடியாவில் வேலை செய்கிற ஒரு ஐம்பது பேருடைய நிலை என்ன?
இல்லை இப்போவுமே வந்து அந்த சவுக்கு மீடியாவுடைய பொருட்கள் எல்லாமே அரசு கிட்ட தான், காவல்துறை கிட்ட தான் இருக்கா?
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கல்ல, எடுத்துகிட்டு சீல் வச்சு. அப்போ இதெல்லாம் வந்து திட்டமிட்டு திமுக அரசுக்கு எதிராக தொடர்ந்து மூணு ஆண்டுகளாக வந்து மக்கள் விரோத திமுகவின் மக்கள் விரோத செயல்களை பொது வெளியில் பகிரங்கமாக எதிர்த்துட்டு வர்றாரு இல்லையா?
இல்லை சார், ஒரு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே savukku shankar மீதும் சரி, விகடன் மீதும் சரி, மாரிதாஸ் மீதும் சரி வழக்கு தொடர்ந்த பொழுது அப்போ சவுக்கு சங்கரே சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த வழக்குக்கும் உதயநிதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
அது வந்து
கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய சில பேர் பண்ண ஒரு விஷயம்னு. இந்த சம்பவத்தில் மட்டும் அவர் ஏன் உதயநிதியை வந்து சொல்றதுக்கான காரணம் என்ன?
இல்லை, நானும் சொல்கிறேன், அந்த வழக்கில் வந்து உதயநிதி திமுகனுடைய இது இருக்கார். அதன் பிறகு வந்து திமுக வந்து அட்ராசிட்டி அதிகமாக பண்ணிட்டாங்கல்ல, திமுக எதிர்த்து savukku shankar அதிகமாக பேசியிருக்காப்புல, அதனுடைய தொடர்ச்சி தான்.
ம்
ஏங்க சின்ன குழந்தைய கேட்டாலும் தெரியும் இது வந்து முழுக்க முழுக்க savukku shankar கைது, ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது, இது ரெண்டுமே வந்து திமுக அரசினுடைய பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சின்ன குழந்தை கேட்டாலும் தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. உண்மையா இல்லையா? நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க அப்படியா? இல்லை தலையாட்டினா என்ன அர்த்தம்? நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? இல்லை திமுக அரசு தான் காரணம் இவங்க ரெண்டு பேரும் கைதுக்குன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க.
இல்லை, அவர் பேசின பேச்சுக்கு வந்து அரசாங்கம் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
அதாவதுமா பேசுனதுக்காக கைது பண்ணியிருந்தால் இவ்வளோ நம்ம திமுக காரணம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதன் பிறகு போடப்பட்ட வழக்குகளை பற்றினா கஞ்சா வழக்கு உட்பட உட்பட வீடை சீல் வச்சது, அலுவலகத்தை சீல் வச்சது, அலுவலகத்தை இழுத்து மூடினது, இதெல்லாம் யாருடைய செயல்?
ம்.
இது வந்து திமுக எல்லாம் வேறு என்ன? இது பாஜக தான் காரணம்னு சொல்ல முடியுமா நம்ம?
ஆனால் இதையும் வந்து savukku shankar தரப்புலேருந்து நீதிமன்றத்துக்கு சொல்லியிருப்பாங்களா சார், இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா? அப்போ நீதிபதிகள் வந்து எந்த கருத்தும் சொல்லலையா இந்த இது சம்பந்தமான விஷயங்கள்ல?
இல்லை, தொடர்ந்து ஆளும் அரசு அப்படின்றதுனால இப்போ நீதிபதி
இது ஒரு விசாரணை அடிப்படையில் அவங்க கவர் பண்ண பார்க்குறாங்களா?
ஆளுங்கட்சிங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் தீர்ப்புகள்லாம் பெரும்பாலும் வரும். ஏன்னா அரசு தரப்பு வழக்கினர் வந்து ரொம்ப கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நீதிபதிகள் தீர்ப்பு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. இப்போ நேற்று கூட வந்து இப்போ ரெட்பிக்ஸு எடுத்துங்க, இப்போ ரெட்பிக்ஸ் வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க, அது வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் அதே நேரத்தில் வந்து ரெட்பிக்ஸ் எங்கேயும் வெளியே பேசக்கூடாது, அது கூட நம்ம ஏற்றுக்கலாம்.
ம், ஊடகத்தை வந்து மூட சொல்லி.
இப்போ வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அது சம்மந்தமாக பேசக்கூடாதுன்றது நிலுவையில் ஏற்றுக்கலாம். ஆனால் ரெட்பிக்ஸ் நிறுவனத்தை மூடணும்னு சொல்கிறது இது எந்த வகையான ஒரு செயல் இது? அப்போ
இல்லை, அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும் பொழுது இது நீதிபதிகள் வந்து இந்த தீர்ப்பை தானாக சொன்னான்றதை தாண்டி அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து அவங்க ரொம்ப வலியுறுத்துனதுனால தான் இந்த விஷயத்தை அவங்க சொன்னாங்களா?
நேற்று அந்த ஆர்குமெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்களா?
ம்.
திமுக தரப்பில் கடுமையான எதிர்ப்பு. அதாவது ஃபிலிக்ஸ் ஜெரால்டுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அப்படி ஜாமீன் கொடுத்தான்னு சொன்னால் அவர் ரெட்பிக்ஸ் மூலிமா இன்னும் வந்து இது போன்ற ஆனால் என்னென்னா பெண்களை பற்றி, அதாவது காவலர்கள் அதிகரி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
இன்னும் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி.
நான் என்ன சொல்கிறேன், அதை நீங்கள் இனி இவருக்கு ஜாமீன் கொடுங்க, சட்டத்துக்கு உட்பட்ட விஷயந்தான். நீதிபதி வந்து அவங்க வந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே ஜாமீன் கொடுத்து ஆகணும். எண்பத்தஞ்சு நாள் மேலே ஆயிடுச்சு அவருக்கு.
ம். ம்.
அப்படிங்கும்போது ஜாமீன் கொடுத்தது அது ஒரு பெரிய அதிசயம் இல்லைன்னு வச்சுங்க, ரெட் பிக்ஸை பொறுத்த இல்லையா. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண சொன்னால், அவர் வெளியே வந்தால் இது சம்மந்தமாக பேசக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனால் ஊடகத்தையே வந்து முடக்கணும், மூடணும் அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படி? அது அதில் வந்து நாற்பது பேர் வேலை செய்கிறான்னு வச்சுக்கலாம். அந்த நாற்பது பேர் உடைய எதிர்காலம் என்ன ஆகுது? நீதிபதிகள் அவங்களுக்கு காசு கொடு சம்பளம் கொடுப்பாங்களா? இல்லை தமிழக அரசு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குமா? யார் சம்பளம் கொடுப்பா? அப்போ தமிழக அரசு அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ரெட் பிக்ஸை மூடணும் மூடணும்னு அழுத்தி பேசுகிறாங்கன்னும் போது அப்போது அதை தான் நீதிபதி தீர்ப்பாக சொல்லி, இது அப்பீலில் போய் உடச்சிடுவாங்கன்னு வைங்க, அவர் வெளியே வருவார், அப்பீல் போடுவாங்க, அப்பீல் போட்டு ரெட் பீஸு மீது போடப்பட்ட அந்த தடையை வந்து உடைச்சிட்டு மறுபடியும் வருவார், அதெல்லாம் வேறு விஷயம்.
ம்.
இருந்தாலும் இது தவறான முன்னுதாரணம் இல்லையா? இப்போ அதனால் வெளியே வந்து அந்த ரெட் பிக்ஸில் வேலை செஞ்சக்கூடிய அந்த வாழ்வாதாரம் யார் கொடுப்பான்ற நான்.
புரியுதுங்களா? அப்போது இது எந்த வகையான மிரட்டல்னு சொன்னால், திமுகவை பற்றி யாருமே பேசாதீங்க, பேசுனீங்கன்னா அவங்கள கைது பண்ணிவிடுவோம், அவங்களுடைய நிறுவனத்தை இழுத்து மூடுவோம்.
ஆனால் இங்கே இன்னொரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போது பல பேர் வந்து திமுக அரசை வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு தவறு செய்யும் பொழுது தான் அதை வந்து சட்ட ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னும் பொழுது இப்போ நீங்களும் கூட வந்து திமுக அரசுக்கு எதிராக பேசுறீங்களா, உங்களை ஏன் கைது பண்ணலை?
இல்லை, நான் நான் என்ன சொல்கிறேன், அதே விசாரணை நீங்கள் பேசாதீங்க. திமுக அரசுக்கு எதிராக பேசிகிட்டே இருக்கும்போது அந்த ஒரு விஷயம், அந்த போலீஸ் காவலர்கள் காரணம் என்ன, சாக்கு வேணும் இல்லையா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது பே அது பேசி பேசியிருக்கக்கூடாது சங்கர், தவிர்த்திருக்கக்கூடாது. அதுக்கு மட்டும் தண்டிச்சிங்கன்னா நம்ம அதை பற்றி திமுக தான் காரணம், திமுக இப்படி வந்து ஊடகத்துக்கு எதிராக செயல்படுது, ஊடக அறத்துக்கு எதிராக செயல்படுவது, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக செயல்படுது, நம்ம ஒப்பாரி வைக்க போகிறதில்லை. அந்த அந்த வழக்கு மட்டும் கைது பண்ணி அதுக்குண்டான சட்ட நடவடிக்கைகளை ஈடுபட்டு இருந்தாலும் வேறு விஷயம். அவனை கூட்டும் பொழுது அவர் வண்டி வரும்போது ஆக்சிடென்ட் பண்ண வச்சு அவர் மரண பயத்தை ஏற்படுத்தினது, அதுக்கப்புறம் கையை உடைச்சது அவரை, அதன் பிறகு வந்து பெண் காவலர்களை விட்டு கூட்டு வந்து டீஸ் பண்ணது வண்டியில், இதெல்லாமே நீங்கள் பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி யாருமே வந்து திமுகவை பற்றி பேசக்கூடாதா அப்படின்றதுனுடைய விளைவாக தான் நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும். அவர் ஏன் இதே மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. நிறைய பேர் வந்து இப்போ நானே கூட சரி எல்லா விஷயத்தையும் பேசுகிறோமா? இல்லை, ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பேசுகிறோம். இப்போ savukku shankar அப்படி இல்லை, அவருக்கு நிறைய மெட்டீரியல் வந்து வருது, அவர் டெய்லி வச்சு அடிக்கிறார், எல்லா விஷயமும் வந்து விவாத பொருளாக கொண்டு வர்றார் பொதுவில் போது. அதனால் அவருக்கு ஒரு ஒரு நெருக்கடி கொடுக்கணும். அது வந்து மக்கள் மத்தியில் பேசு பொருளாகுது, அது மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு நிலை மாறுதுன்றது தான் இது. அது நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம், திமுகவுக்கு எதிராக அது பெரிய அளவுக்கு இல்லைன்னு போது விட்டுறாங்க.
சரி, இப்போ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா savukku shankar மேலே கிட்டத்தட்ட பதினேழு வழக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
இதாக
ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேறு வெவ்வேறு ஊர்களில் வந்து பதியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பொதுவாக இது எல்லாமே வந்து ஒரே வழக்கு தொடர்புடையதா இல்லைனா வந்து ஒரு நாலைந்து வழக்குகள் சேர்ந்து வர்றதா சார் இதெல்லாமே?
அதாவது அந்த பெண் காவலர்களை பற்றி தவறாக பேசுனார், அந்த வழக்கு தான் எல்லா மாவட்டத்திலையும் கொடுத்து இப்போ இந்த வழக்கு போட்டிருக்காங்க. அது தவிர்த்து கஞ்சா கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொருத்தர் அவருடைய க இதில் க சவுக்கு மீடியாவில் வேலை செஞ்ச பிரவீன் என்ற ஒரு நபர் வந்து ஏதோ ஒரு வழக்கு, அது ரெண்டு தவிர மற்ற பதினஞ்சு வழக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இதுதான், இது சைபர் கிரைம் வழக்கு தான். அது
ஆனால் அது ஒன்று ஒரே வழக்கு அவங்க விசாரிக்கலையா? ஒரே வழக்கா அது பதினேழு பதினஞ்சு வழக்கு.
அதாவது அந்த பதினஞ்சு வழக்கும் வந்து ஒரே வழக்கு தான், ஒரு வழக்காக தான் வந்து ஹைகோர்ட்டில் முடிவு பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா ஒரு குற்றம் பதினஞ்சு தண்டனை கொடுக்க முடியாது, அது இந்திய அரசியல் சட்டத்திலே அப்படி ஒரு நிலை இல்லை. இருந்தாலும் அது வெளியே மன உளைச்சலுக்கு ஆள்படுத்தணும். இப்போ நேற்று கூட பாருங்கள், உதகையில் போய் ச சரண்டர் பண்ணியிருக்காங்க. உதகையில் இருக்கக்கூடிய காவலர் வந்து பெண் காவலர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன், பெண் காவலர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு இடத்துல கைது பண்ணலாம்.
தமிழ்நாடு முழுக்க வந்து பெண் காவலர்கள் புகார் கொடுத்தாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒருத்தனை கைது பண்ணுறீங்கன்னா அப்போ இது அரசியல் பழிவாங்கல் இல்லாமல் வேறு என்ன நீங்கள் சொல்லுங்கள். இப்போ முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல். இப்போ அதை தொடர்ந்து ஃபிலிக்ஸு ஃபிலிக்ஸுக்கு என்னன்னு சொன்னால் நீ வந்து என்கரேஜ் பண்ணி அவரை. ஏன்னா ஃபிலிக்ஸ் கிட்ட ஒரு இது என்னென்னா நெறியாளர் வந்துட்டு ஆமாங்க கரெக்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நீங்கள் சொல்கிறது கரெக்ட் சங்கர், எஸ் அப்படின்னு வரும் பார்த்தீங்களா. அந்த பேர் இவனுங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் திமுகவை இந்த கிளி கிழிக்கிறானுங்க. அதுவும் இல்லாமல் ரெட் பிக்ஸ் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு two two and half million subscribe உள்ள ஒரு யூடியூப் சேனல், அது மிகப்பெரிய ஒரு தாக்கம்.
ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமும்.
ஆ இப்போ அதனால தான் அதை மூடணும். திமுகவுடைய திட்டம் அதை மூடணும். சவுக்கு மூடிட்டோம், அடுத்தது ரெட் பிக்ஸை மூடணும். மூடிட்டாங்க நேற்று டி கோர்ட்டு மூலிமா மூடுறாங்க. அப்போ
அண்ணா சார், ஒரு விமர்சனம் வரும் சார். என்னன்னா, ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து இந்த மாதிரி தனக்கு எதிராக பேசுகிறவங்களை வந்து வழக்கு போட்டு இந்த மாதிரி பழி வாங்குவாங்க, அவங்களோட கெரியரே காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கலைஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து இந்த மாதிரி செய்ய மாட்டாருன்னும் பொழுது, இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த ஆட்சியில் வந்து இந்த மாதிரி கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு மாறுபாடு, ஒரு முரண்பாடு ஏற்படுத்தாதா?
இல்லை, இப்போ அப்படி தான் நடக்குது. ஜெயலலிதா செஞ்சாங்கன்னு சொல்லி கேள்விப்படுறேன். நக்கீரன் ஒரு நேரத்தில் அப்படி தான் அவங்க பண்ணாங்க, அது வேறு விஷயம். உண்மைதான், தராசு அதே மாதிரி தான் பண்ணாங்க, அதெல்லாம் கரெக்டு தான். அவங்க இப்போ வந்து அதை தொடர்ந்து தானே இவங்க இப்போ செய்கிறாங்க.
ஆனால் இவர்கள் தான் வந்து பாஜகவை எதிர்த்து வந்து,
ஆனால் கலைஞர் கலைஞர் என்ன சொல்லுவாருன்னா, நான் காலையில் எழுந்தோடனே எதிர்கட்சிகளுடைய, அதாவது திமுக யார் யார் திட்டி செய்தி வெளியிடறானோ அவங்க பத்திரிக்கை தான் முதல்ல பார்ப்பேன், ரெண்டாவது தான் நமக்கு ஆதரவான பத்திரிக்கை பார்ப்பேன். நான் எப்போவுமே கண்ணாடி பார்க்குற பழக்கம். அந்த கண்ணாடியில் உண்மையை வந்து சொல்லிவிடும். அந்த உண்மையை சொல்லும்போது தான் நம்ம திருத்திக்க முடியும், நம்ம முகத்தை வந்து திருத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி டயலாக் கூப்பிட்டு அந்த அரசியல் வழி பாரம்பரியத்தில் அவருக்கு மகனாக பிறந்து இன்றைய முதல்வர் இன்றைக்கி சவுக்கு விஷயத்திலும் வேறு ஃபிலிக்ஸு ஃபிலிக்ஸ் ஜெரால்டு விஷயத்திலும் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா முழுக்க முழுக்க ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவுறாங்க அவங்க.
ஆனால் இவர்கள் தான் வந்து பாஜக வந்து பாசிசம் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவர்களே அது பண்ணும்பொழுது அது முரண்பாடாக பார்க்கப்படாதா சார்?
<laughs> எப்பவுமே எவன் பேசுகிறானோ அவன் நிச்சயம் அதுக்கு எதிராக செயல்படுவான். அதேமாதிரி தான் பாசிசம், ஊடக சுதந்திரம், ஊடக அறம் அப்படின்னு சொல்லி திமுக காரனுங்க நிறைய பேசுவானுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய நிறைய பேசுவானுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே அவங்க நிச்சயம் அதுக்கு அதிகமாகவே செயல்படுவாங்க. இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு அட்ராசிட்டி. அது ஒரு உண்மையிலே நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால், என்னை பொறுத்தவரையிலையும் இது வந்து அரச பயங்கரவாதமே பார்க்குறேன் நான். சவுக்கு மீதும் ஃபிலிக்ஸ் ஜெரால்டு மீதும் தொடுத்த red piece owner Felix Gerald வந்து அரச பயங்கரவாதமாக நான் பார்க்குறேன். நான்
ஒன்று எங்களை ஆதரிக்கணும், இல்லைன்னா வந்து அமைதியாக.
இல்லைன்னா ச சைலண்ட்டாக இருக்கணும், எங்களை எதிராக நீ பேசக்கூடாது. இன்றைக்கி சவுக்கு ஃப்ளிக்ஸு ரெட் ஃபிளிக்ஸுக்கு நேர்ந்த நிலை நாளை இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நிறைய யூடியூப் சேனல் அப்போ வந்து மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் பயங்கரமாக பேசிட்டு வந்தவங்களாம் இன்றைக்கி சைலண்ட் மூடுக்கு ஆகிட்டாங்க. நிறைய பேர் ஆகிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஆனாங்களா இல்லையா?
ஆமாம்.
நிறைய பேர் சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க இப்போ. ஏன்னு சொன்னால் எதுடா ஒம்பு நமக்கு வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த மாதிரி பயப்படுறாங்க. அப்போ இந்த ஒரு பயத்தை அச்சத்தை ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுத்தணுன்றதுக்காகவே இவர்கள் மீது அரசு ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவங்களுடைய ஊடகங்களை முடக்கி அவங்களையும் வந்து சிறைப்படுத்தி கொடுமைப்படுத்துவது என்பது இது அரசு பயங்கரவாதம் இல்லாமல் வேறு என்ன சொல்லுங்கள்?
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி. இந்த தீர்ப்புகள் நீதிமன்றத்தில் வரக்கூடிய தீர்ப்புகளை பற்றி பொன்முடி அவர்களுக்கு வந்து அந்த சொத்துக்குவிப்பு வழக்கில் வந்து தீர்ப்பு வந்ததன் பிறகு வந்து அவர் வந்து கைது பண்ணாமல் ஒரு மூன்று மாத காலம் வந்து அவருக்கு அவகாசம் கொடுத்து நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம்னு சொல்லி ஒரு கால கெடு வந்து விதிச்சாங்க. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்புன்றது ஏன் இவர்களுக்கு சாதகமாக வரலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லை இல்லை, அது பொன்முடிக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டது.
அதுதான் சொல்லுவேன்.
ஆமாம், அது தண்டனை நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர் அவர்.
ம்
அந்த தண்டனை எப்படின்னு சொன்னால் மூணு அஞ்சு வருஷம் தண்டனை கொடுத்தா உடனே அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க.
ம்
அந்த கால அவகாசம் கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு வருஷத்துக்குள்ளே மூணு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே தண்டனை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் நீதிபதிகள் கொடுப்பாங்க. நீங்கள் மேல்முறையீடு நீங்கள் போட்டு நீங்கள் ஜாமீன் பெற்றுக்கலாம் அப்படின்னு. அந்த அடிப்படையில் தான் பார்க்கணும். அதே பொன்முடிக்கு அஞ்சு வருஷம் தண்டனை கொடுத்து அவருக்கு அப்படி ஒரு சான்ஸ் திமுக அரசு கொடுத்துருந்தா அதை நம்ம வந்து பேசலாம். ஏன்னா மூணு வருஷத்துக்குள்ளன்னும் போது அந்த டைம் கொடுப்பாங்க எப்போவுமே. அது எப்போவுமே அந்த தண்டனை காலம் மூன்று ஆண்டுகள் போது மேல்முறையீடுக்கு உண்டான அந்த கால அவகாசம் கொடுப்பாங்க. அது பொன்முடிக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஒரே நிலை தான் அது. அதை நம்ம பற்றி பேச முடியாதுன்றாங்க.
ம் நிச்சயமாக சார். தொடர்ந்து பேசுவோம். Tamil kalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.